எப்போவுமே காலையிலே மாவு ஊற போட்டுருவேன். மதியம் ஒரு ரெண்டு மூணு மணி போல் அரைக்க ஸ்டார்ட் பண்ணேன்னா அஞ்சு ஆறு மணிக்கெலாம் அரைச்சி முடிச்சிருவேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு ஊற வைக்கிறதுக்கு. ஏழு மணிக்கு மேலே தான் அரைக்கவுமே ஸ்டார்ட் பண்ணேன். சைடில் டின்னர் வேலையும் பார்த்துக்கிட்டு குட்டீஸ்க்கும் சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சுட்டு வந்து தான் க்ளீனிங் வேலையே ஸ்டார்ட் பண்ணேன். லீவு தானே அப்படின்னு கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டா அவங்களோட ரொட்டீனும் மாற ஆரம்பிச்சிடும். அதனால கரெக்டாக சாப்பாடு கொடுத்து அந்த டைமுக்கு தூங்க வச்சுட்டேன். என்னோட கிச்சனை எப்பவுமே நீட்டாக எந்த ஒரு ஸ்மெல்லும் இல்லாமல் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு சில டிப் தான் நான் எப்போவுமே ஃபாலோ பண்ணுவேன். ஒன்று, நைட்டில் எப்போவுமே கேஸ் ஸ்டவ்வை க்ளீனாக தொடச்சி வச்சிருவேன். அண்டு சிங்கில் வந்துட்டு பாத்திரம் போடவே மாட்டேன். எவ்வளோ முடியலனாலும் க்ளீன் பண்ணி வச்சிருவேன். அந்த ஸ்மெல்லே வந்துட்டு காலையில் எந்திரிச்சு வரும்போது நமக்கு ஒரு நெகட்டிவ் ஃபீல் கொடுக்கும். அண்ட் ஃபுல்லாக தேய்ச்சி முடிச்சதுமே டேப் எல்லாமே நல்லா வந்துட்டு லிக்விட் போட்டு வாஷ் பண்ணி இந்த மாதிரி தொடச்சி வச்சுட்டோம் அப்படின்னா டேப் துரு பிடிக்காது. அண்ட் சிங்க்குமே நல்லா க்ளீனாக தொடச்சி வச்சுட்டோம் அப்படின்னா வந்துட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஊதுபத்தியோ சாம்பிராணியோ ஏற்றி வச்சுட்டு போவேன். காலையில் எந்திரிச்சு வரும்போது அந்த வாசனை ரொம்ப காமாக இருக்கும். எத்தனை பேருக்கு இந்த பழக்கம் இருக்குது?